Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் ராமரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட உள்ளது. நாம் ராமரின் இந்த மந்திரத்தை சொன்னால் துன்பம் விலகும். அனைவரும் இருந்த இடத்திலிருந்தே ராமரின் அருளை இந்த புண்ணிய நாளில் பெற முடியும். ராமரை விட ராமநாமத்திற்கு வலிமை அதிகம். ராமநாமத்தை ஜெபம் செய்வதால் ராமரின் அருள் மட்டுமல்ல, அனுமனின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். ராமனின் அருளை பெறுவதற்கு மிக எளிய வழி நாம ஜெபம் ஒன்று மட்டுமே. அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்படும் ஜனவரி 22ஆம் தேதியன்று இந்த ராம மந்திரங்களை மனதார ஜபம் செய்தாலே ராமரின் அருள் கிடைப்பதுடன் துன்பங்கள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். அப்படிப்பட்ட மந்திரங்களை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். ராம ராமே நமக. ஓம் ஜானகி வல்லபாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ராமச்சந்திராய. ஓம் ராமே தனுஷ்பணயே நமக. ஸ்ரீராம் சரணம். ஓம் ராமச்சந்திராய நமக. ஓம் ராமபத்ராய நமக. ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய ஜெய் ராம். ஓம் தசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ஸ்ரீராம பிரச்சோதயாத். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. நாம் ராமரை மனதார வேண்டிக் கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி அமர்ந்து மந்திர ஜபம் செய்ய வேண்டும். 10 மந்திரங்களில் ஏதாவது ஒரு மந்திரத்தை 108 அல்லது 1008 என்ற எண்ணிக்கையில் மந்திர ஜபம் செய்வது மிகவும் சிறப்பானது. பொறுமையாக எந்த ஒரு ராம மந்திரத்தை ஜபித்தாலும் ராமரின் அருள் கிடைப்பதுடன் நம் துன்பங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும்.